களக்காட்டு போருக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா யூசுப் கான் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து பூலித்தேவருக்கு எதிராக வந்து அனுப்புறாங்க. அதான் ஆங்கில கிழக்கிந்திய வணிக குழு. இதுல வந்து 1757ல இருந்து 1763, 1763 வரை, 1757 1763 அதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுருக்கமா சொல்றதுனால 1757ங்கிறது ரொம்ப நீளமா இருக்கிறதுனால அந்த மாதிரி சுருக்கமா சொல்றோம். அது அந்த காலகட்டம் வரை 1757 1763 வரை வந்து பாத்தீங்கன்னா நவாபின் அதிகாரத்தை வந்து எதிர்த்திருக்கிறாங்க. யாரு அப்படின்னா திருவிதாங்கூர் மன்னர் ஆதரவோட இதை நோக்கமாவே கொண்டிருக்கிறாங்க அந்த காலகட்டத்துல. யாரு அப்படின்னா நம்ம திருநெல்வேலி பாளையக்காரர், நம்ம பூலித்தேவருடைய தலைமையிலான அந்த எதிர்ப்புங்கிறது இருந்துட்டே இருந்திருக்கு. இது ஒரு முக்கியமான நிகழ்வும் கூட. அப்ப தொடர்ந்து கிட்டத்தட்ட 63 வரை பண்ணி இருக்கும் போதுதான் கம்பெனியர் என்ன பண்றாங்கன்னா யூசுப் கான் அப்படிங்கிறவர் ஒருத்தரை வந்து அனுப்புறாங்க. எதுக்கு அப்படின்னா பூலித்தேவரை எதிர்ப்பதற்காக ஒரு அனுப்பப்பட்ட ஒரு தளபதினா வச்சுக்கலாங்க, ஆங்கில தளபதினா. அவர் பேர் கான் சாஹிப் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அவர் என்கிற அப்படிங்கிற மாதிரி. இவரும் மதமாற்றம் அடைஞ்சிருக்கிறார், இஸ்லாமிய சமயத்தை தழுவி இருக்கிறார். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பேரு மருதநாயகம் அப்படிங்கிறது ஒரு செய்தி. அப்போ யூசுப் கான் எங்கீங்க யூசுப் கான் அப்படிங்கிறவருமே கான் சாஹிப் அப்படிங்கிறவரு ஒருவரே தான். இவர் வந்து இந்து மதத்திலிருந்து இஸ்லாமிய சமயத்துக்கு மதமாற்றம் ஆடி இருக்கிறாருங்கிறது ஒரு சின்ன செய்தி, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆனா அவருக்கு முன்னாடி அவர் பேரு மருதநாயகம். இப்ப இவர் இங்க வர்றாருங்க, எங்க திருநெல்வேலிக்கு. செப்டம்பர் 1760ல வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஆங்கில பீரங்கி படைகள் வந்து சேர்றதுக்கு தாமதமாயிருக்குங்க. இவரை எதிர்க்கோணும், திருநெல்வேலி சீமையை கைப்பற்றணும், பூலித்தேவரை வந்து எதிர்த்து அங்க வந்து நம்மளுடைய ஆங்கில ஆதிக்கத்தை செலுத்தணுங்கிறத அவங்களுடைய முழு நோக்கமும் கூட. அதுல வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல உறுதிமொழியோட இருக்கிறாங்க. இந்த நேரத்துல மைசூர் பகுதியிலையும் பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறதுனால உரிய நேரத்துல அந்த கரெக்டா அந்த சரியான நேரத்துக்கு படைகளை அனுப்ப முடியல யாரும் ஆங்கில கம்பெனி. அதனால என்ன தாமதமா வருது. செப்டம்பர் 1760ல ஆங்கில பீரங்கி படைகளோட வந்து சேர்ந்துருக்கு. இந்த நிலைகள்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா யூசுப் கான் வந்து நெற்கட்டும் சேவல்ல இருக்கிற கோட்டை முற்றுகையிடணும்னு சொல்லி போறாரு. அங்க போகும்போது என்ன அப்படின்னா அங்க ஒரு போர் நடக்குது. 2 மாதங்கள் நீடிக்குதுங்க அந்த போர் வந்து பாத்தீங்கன்னா. அந்த நெற்கட்டும் சேவல் கோட்டையை கைப்பற்றணுங்கிறதுக்காக வேண்டிய முகாமிட்டு அங்கேயே தங்கி 2 மாதங்கள் வந்து போர்ல ஈடுபடுற அப்படி யாருங்க யூசுப் கான். இறுதியில 1761 1761 மே 16ல பூலித்தேவரனுடைய 3 கோட்டைகள் வந்து இங்கு கைப்பற்ற அப்படி. இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுது. எது அது அப்படின்னா நெற்கட்டும் சேவலுமே 2, அதாவது முதல்ல நெற்கட்டும் சேவல், 2 வாசுதேவநல்லூர், 3வது பனையூர் அப்படிங்கிறது. இது இந்த 3 கோட்டைகள் மிக முக்கியமான கோட்டைகள். இவை யூசுப் கானின் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்குங்க. இதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது இப்படி நடந்திருக்குது. இந்த நிகழ்வுகளுக்கு பின்னாடி வந்து பார்த்தோம்னா சுரண்டை, அப்புறம் என்ன அப்படின்னா திருநெல்வேலி, அதாவது திருவிதாங்கூர், சுரண்டை, திருவிதாங்கூர், அடுத்து வந்து ஊத்துமலை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பாளையங்களை எல்லாம் என்ன பண்ணி எழுதுனாங்க, அப்படியே மெதுவா ஆங்கில கிழக்கிந்திய வணிக குழுக்கு போய் ஆதரவு கொடுக்கறதுக்கு தயாராயிருச்சு. முதல்ல வந்து பூலித்தேவருடைய கூட்டமைப்பு கான்ஃபெடரசியில இருந்துச்சுங்க. அது மெல்ல மெல்ல அப்படியே கொண்டு போய் இங்க யாரும் இல்லை, அந்த தலைமை தாங்குவதற்கு இவர் போரில் ஈடுபட்டு இருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சி காலகட்டங்களில் தான் அப்படியே அவங்களுடைய இந்த பார்வை, அந்த ஆதரவு எல்லாமே எதிரணியினருக்கு, ஆங்கில கிழக்கிந்திய வணிக குழுக்கு சாதகமா அவர்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பதற்கு தெரிவிக்கிறாங்க. இதை சாதகமாக பயன்படுத்தி யூசுப் கான் என்ன பண்றாருங்க, அந்த பாளையக்காரர்களோட எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, இன்னும் நீங்க முழு ஆதரவு எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சலுகைகள் நாங்க கொடுப்போம், ஆங்கில கிழக்கிந்திய வணிகக்குழு உங்களுக்கு பெரும்பான்மையான சன்மானங்கள் கொடுக்குறோம், உங்களுக்கு என்னென்ன வேண்டிய வசதிகள் எல்லாம் நாங்க செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டுறாரு. இந்த கூப்பிட்டு வச்சு பேசுறாரு பாருங்க, இது முன் அனுமதி பெறல யாருகிட்ட, ஆங்கில கிழக்கிந்திய வணிக குழுவுடைய தலைமை கிட்ட எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம அனுமதியும் பெறாம இவரே வந்து தலைமையேற்று அதை பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இது கம்பெனியாருக்கு செய்தி போகுது, எங்களை கேட்காம நீ எதுக்கு பண்ணுன அப்படிங்கிறத முன் அனுமதியும் எதுவும் இல்லாமனால இவரை வந்து என்ன பண்றாங்க, யூசுப் கானை வந்து நம்பிக்கை துரோகம் என்று சொல்லக்கூடிய அதை வந்து சொல்லி நீங்க துரோகம் இழைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி 1764 யூசுப் கானை தூக்கிலிடப்படுறாரு. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாளையக்காரர்கள் புரட்சி இந்த வாராக நடந்தது. பூலித்தேவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இதுக்கு பின்னாடிங்க அவர் வந்து 1764 வந்து அதாவது வந்து நெற்கட்டும் சேவலை வந்து மீண்டும் கைப்பற்றார். கைப்பற்றிட்டு அது வந்து 1767 வந்து கேப்டன் கேம்பல் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். கேப்டன் கேம்பல் அப்படிங்கிற ஒரு ஆங்கில தளபதி வர்றாரு. அவருடைய இதுக்கு பின்னாடி வருகைக்கு பின்னாடி மீண்டும் நெற்கட்டும் சேவலை கைப்பற்றும் போது இவர் வந்து வெளியே போறார் நாட்டை விட்டு. அப்படி போனவர் அப்படியே போயிட்டாருங்க. அதுக்கு பின்னாடி என்ன அவருடைய இது வந்து நமக்கு தகவல் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது. இது வரைக்கும் தாங்க பூலித்தேவருடைய இந்த கூட்டமைப்பு, அவர் எவ்வாறு வந்து ஒரு தென்னிந்திய கூட்டமைப்பை எப்படி ஏற்படுத்தினாரு அப்படிங்கிறது மிக விரிவா நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இது நிச்சயமா இதுல இருந்து கேள்விகள் கேட்கப்படும். இந்த 1761ங்கிறது இந்த இடத்துல ஒரு மிக முக்கியமான நினைவுல வச்சுக்கலாம். எது, பூலித்தேவர் 3 கோட்டைகளை கைப்பற்ற அப்படிங்கிறது, ஒண்ணு நெற்கட்டும் சேவல், இன்னொன்னு வாசுதேவநல்லூர், இன்னும் மூணாவது பனையூர் அப்படிங்கிறது. இந்த 1761 தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மூன்றாம் பானிபட்டு போர் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்திய வரலாறுலையும் நம்ம நினைவு வச்சுக்கலாம். ஆண்டுகளை நினைவு வச்சுக்கிறதுங்கிறது ஒரு மிக கடுமையானதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு ஆண்டுல பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது பின்னாடி நம்ம பேசுவோம். ஒரு ஆண்டை பத்தி பேசும்போது அந்த ஒரு 3-4 நிகழ்வுகள் இருந்திருக்கு. அது ஏதேனும் ஒன்றை வந்து நினைவில் வச்சோம்னா ஆண்டுகள் எளிமையாயிரும். பொதுவாகவே வரலாறு படிக்கும்போது வந்து பல பேர்த்துக்கு கசப்பா தோணும். அதுக்கு என்ன காரணம் வந்து ஆண்டுகள், நிகழ்வுகள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது, இது இடம், இந்த மூணையும் வந்து குழப்பம் ஏற்பட்டு இது ஒரு ஃபோபியா, பயம் மாதிரி இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. உண்மையில அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு ஆண்டு எடுத்துக்கலாம், 2-3 நிகழ்வுகளை படிக்கும்போது நிச்சயமா இந்த 1761 அப்படிங்கிறது மே 16 தெரியலனாலும் கூட 1761 பூலித்தேவர் 3 கோட்டைகளை கைப்பற்றினாங்க யூசுப் கான் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இதே 1761ல இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா வரலாற்றுல முகலாயர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில மராத்தியர்களுக்கும் முகலாயர்களுக்கு வந்து நடைபெற்ற மூன்றாம் பானிபட்டு போர், அதுலேயும் முகலாயர்கள் தான் வெற்றி அடைவார். அவர் வந்து அகமது ஷா அப்தாலி அப்படிங்கிறவர் தான் வெற்றி அடைவார் அப்படிங்கிறது. இதை பத்தி பின்னாடி பேசிக்கலாம்.